தமிழக வெற்றி கழகத்தினுடைய தலைவர் விஜய் அரசியல் கட்சியை ஸ்டார்ட் பண்ணதுல இருந்தே ரொம்பவே பரபரப்பா போயிட்டு இருக்காரு அப்படின்னு தான் சொல்லணும். அடுத்தடுத்து அவங்களோட வேலைகளை செஞ்சுட்டு இருக்காங்க அப்படின்னே சொல்லலாம். ரீசெண்டா கூட தமிழகத்துல புயல் பாதிப்புக்காக நிவாரண பொருட்களை கூட வழங்கினாங்க. அது மட்டும் இல்லாம அடுத்தடுத்து என்னென்ன பண்ணணும் அப்படின்றத பேசி இவங்க முடிவு பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்னு தான் சொல்லணும். சமீபத்துல கூட ஒரு நூல் வெளியீட்டு விழாவில் கலந்துகிட்ட விஜய் தமிழக வெற்றி கழகத்துல ரொம்பவே எல்லாரும் கலந்துக்கிட்டாங்க. அண்ட் திமுகவை பத்தி இவர் நிறைய குற்றச்சாட்டையும் முன் வச்சாரு அப்படின்னே சொல்லலாம். இந்த ஒரு தருணத்துலதான் அன்னைக்கு எம்ஜிஆர் இன்னைக்கு விஜய் அப்படின்னு மாசான ஒரு அறிக்கையை வெளியிட்டிருக்காங்க. திமுகவை விமர்சனம் செஞ்ச விஜயை கிண்டல் செய்யற வகையில cinema செய்திகளை நான் பாக்குறதே இல்லை அப்படின்னு உதயநிதி சொல்லியிருந்தாரு. இதுக்கு காட்டமான பதிலடி கொடுத்திருக்க தமிழக வெற்றி கழகம் எம்ஜிஆரை கூத்தாடி அப்படின்னு ஏளனம் செஞ்ச திமுகவை மக்கள் அன்னைக்கு ஒதுக்கியதா தெரிவிச்சிருக்காங்க. அது மட்டும் இல்லாம விஜய அப்படி ஏளனம் செய்யறதுனால 2026ல திமுகவை ஒதுக்கிட்டு விஜய மக்கள் ஆட்சியில அமர்த்துவார்கள் அப்படின்னு தமிழக வெற்றி கழகம் இப்ப சொல்லியிருக்காங்க. இந்த ஒரு நியூஸ் இப்ப சோசியல் மீடியால ரொம்பவே வைரல் ஆயிட்டு இருக்கு.